ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். கரூர் பகுதியில் அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது 2 முறை எம்எல்ஏவாக இருந்து கரூரில் செந்தில் பாலாஜி, எம்ஆர் விஜயபாஸ்கர் போன்ற ஒரு வெயிட்டான ஸ்ட்ராங்கான ஒரு தலைவர் தற்போது கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் தலைமையில் இணைவதற்காக இந்த இன்னொரு கரூர் சிங்கம் வந்து இணைய போகுது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் 2 முறை எம்எல்ஏவாக இருந்தவங்க. யார் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். அதிமுக கரூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே வடிவேலு அப்படிங்கிறவர் பிப்ரவரி 7ஆம் தேதி டெல்லியில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda முன்னிலையில் பாஜகவில் இணைய உள்ளாருங்க. அவருடன் சில அதிமுகவுடைய முக்கிய கட்சி நிர்வாகிகள் மற்றும் தலைவர்கள் வந்து பாஜகவில் இணைய உள்ளார்கள். இந்த கே வடிவேலு அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா 1977 மற்றும் 1984ஆம் ஆண்டு இவர் வந்து 2 முறை எம்எல்ஏவா அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர். சொல்லப்போனால் இந்த செந்தில் பாலாஜி, எம்ஆர் விஜயபாஸ்கர் போன்ற அங்கே அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர். தற்போது அந்த கரூர் மாவட்டத்தில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் கட்சி அவருடைய தலைமையில் பாஜகவில் இணைய வந்திருக்காரு. கண்டிப்பாக நம்ம வாழ்த்துவோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு வந்து நிர்வாகின்னு சொல்லிட்டு ஏதோ புது புது பேராக போட்டு அதிமுகவில் இணைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல் எல்லாம் நம்மளுக்கு நியூஸில் நம்ம பார்க்குறோம். அவங்களா பாஜகவில் இருந்தாங்கன்னா கூட நமக்கு தெரியாது. ஆனால் பாஜக அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு வரவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் போன்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர்கள் தான் நம்ம பாஜகவுக்கு வராங்க. அதே மாதிரி திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் தலைவர்கள் தான் நம்ம பாஜகவிற்கு வராங்க. தொடர்ந்து annamalai அவர்களுடைய தலைமையில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியாக பாஜக வந்து வளம் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக நம்ம கட்சியில் இணையவிருக்கும் அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ திரு கே வடிவேலு அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.